ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்றி முப்பதாம் சங்கீதம் ஆறாம் வசனம். எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரன், ஜாமக்காரன் அப்படின்னா இரவு நேர காவலாளி. இரவு நேர காவலாளி எப்பொழுது விடியும் என்று காத்திருப்பான், ஒரு ஆவலோடு அவன் காத்திருப்பான். அதே போல என் ஆத்துமா காத்திருக்கிறது என்று இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஆண்டவருக்காக காத்திருக்கிற அனுபவம் என்பது ஒரு அழகான ஒரு அனுபவம், அது இனிமையான ஒரு அனுபவம். கர்த்தருக்காக நாம் காத்திருக்கிற ஒரு அனுபவம் என்பது மகிழ்ச்சியான ஒரு அனுபவம். இங்கே சங்கீதக்காரர் அந்த மகிழ்ச்சியை எப்படி சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு இரவு நேர காவலாளி எப்பொழுது விடியும் என்று சொல்லி அவர் எதிர்பார்த்து காத்திருப்பாரோ, அதே போல என்னுடைய ஆத்துமா ஆண்டவருக்காக காத்திருக்கிறது என்று சொல்லி இங்கே சொல்வதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவருக்காக காத்திருத்தல் எவ்வாறு காத்திருப்பது? இங்கே நாம் பார்க்கிறோம், ஆவலோடு காத்திருக்க வேண்டுமா. ஆண்டவர் அவருடைய ஆண்டவருடைய பிரசன்னத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே சங்கீதக்காரர் ஆவலோடு காத்திருக்கிறார். அடுத்து நாற்பதாம் சங்கீதத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பொறுமையோடு ஆண்டவருக்காக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்யும் வரை பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நம்முடைய ஜெபத்தை நிச்சயமாய் கேட்பார் என்று சொல்லி நம்பி நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டுமா. எனவே முதலாவது ஆவலோடு காத்திருக்க வேண்டும். பெதஸ்தா குளத்தின் அருகே ஏராளமான வியாதியஸ்தர்கள் கிடந்தார்கள். யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கலாம். அவர்கள் குளம் எப்பொழுது கலக்கப்படும் என்று சொல்லி ஆவலோடு காத்திருந்தார்கள். தேவதூதன் வந்து எப்பொழுது கலக்குவான் என்று சொல்லி அந்த ஆவல் அதே போலத்தான் நமக்கும் இருக்க வேண்டும். தேவனுக்கு காத்திருக்கிற அந்த ஆவல், ஒரு எதிர்பார்ப்பு நம்மிடத்தில் தேவை. எனவே முதலாவது எதிர்பார்ப்போடு காத்திருக்க வேண்டும். இரண்டாவது பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். மூன்றாவது உறுதியோடு காத்திருக்க வேண்டும். இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம் சொல்கிறது, நீங்கள் கர்த்தருக்கு காத்திருங்கள், திடமனதாய் இருந்து கர்த்தருக்கு உறுதியாய் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் காத்திருக்கிறீர்களா?
ஏதாவது நன்மைக்காக காத்திருக்கலாம். சில பேர் ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்காக காத்திருக்கலாம், திருமண காரியங்களுக்காக காத்திருக்கலாம், வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கலாம், பிள்ளை செல்வத்துக்காக நீங்கள் காத்திருக்கலாம், ஏதோ ஒன்றுக்காக நீங்கள் காத்திருக்கலாம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறபடி பொறுமையோடு நீங்கள் காத்திருங்கள், எதிர்பார்த்து காத்திருங்கள், மன உறுதியோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.